பட்டிருக்கிறது. காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுலின் வியூக வகுப்பாளர் பிரவீன் சக்கரவர்த்தி தவெக தலைவர் விஜயை சந்தித்திருக்கிறார். அவரது இல்லத்தில் சந்தித்திருக்கிறார். விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ஜெரி. ஜெரி, வணக்கம். மேலும் அவர்
வணக்கம். சென்னையில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயுடன் காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தியுடைய வியூக வகுப்பாளர்கள் ஒருவரான பிரவீன் சக்கரவர்த்தி சந்தித்து உரையாட இருக்கிறார். சென்னை பட்டினப்பாக்கத்தில் உள்ள விஜய் தற்போது சந்திப்பு நடைபெற்று வருகிறது. காங்கிரஸ் கூறப்படுகிறது. அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய கரூர் பிரச்சாரத்தின் போது 41 பேர் உயிரிழந்தனர். அப்பொழுது கூட பிரவீன் சக்கரவர்த்தியின் மூலமாகத்தான் ராகுல் காந்தி விஜயிடம் பேசினார் என்றும் காங்கிரஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றனர். அதே போல் இந்த சந்திப்பிற்கு முன்னதாகவே காங்கிரஸ் தலைவர்கள் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளையும் சந்தித்திருக்கிறார்கள். அதாவது 2 வாரங்களுக்கு முன்பு ஈரோட்டில் நடந்த திருமணத்துல நாடாளுமன்ற ஜோதிமணி பொதுச் செயலாளர் அருண்ராஜும் சந்தித்து பேசினார். அதன் தொடர்ச்சியாகத்தான் பொள்ளாச்சியில் நடந்த திருமணத்துல தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகக்குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையனுடன் திருநாவுக்கரசரும் சந்தித்து பேசியிருந்தார். ஆனால் அதன் பிறகு புகைப்படங்கள் வெளியாக.